எல்லா மக்களும் சேர்ந்து போராடுங்க. நாங்க அத்திப்பட்டி கிராமம் மாதிரி அழிஞ்சு போகாம
திட்டமானது Mannar தீவுக்குள் வேண்டாம் வேண்டாம் என நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம். இதனால் எங்களை தீவு அழிய போகிறது, பாதிப்படைந்திருக்கிறது, இன்னும் எத்தனையோ தீமைகளை எதிர்நோக்க காத்திருக்கின்றது.
75,000 மக்கள் இருக்கின்றார்கள். இந்த 75,000 மக்களும் இந்த தண்ணியில இந்த கடல்ல சாகத்தான் போகின்ற நிலைமையை உருவாக்குகின்ற இந்த அரசாங்கம்.
நீங்க விடுதலை தாங்க, எங்களை ஏமாத்தாதீங்க. மக்களாகி எங்களை ஏமாத்தாம.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கிட்டத்தட்ட பேசாலையிலிருந்து ஒரு 500 குடும்பங்களுக்கு மேற்பட்ட ஆட்கள் நாங்க இருக்கிறோம். இந்த மண் அகழ்வு காரணமாகவும் இந்த காற்றாலை காரணமாகவும் எங்கள் ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எங்களால வாழ முடியாத நிலைமைக்குள்ள நாங்க சூழ்ந்து காணப்படுறோம். இந்த திட்டத்தை வந்து எப்படியாவது அரசாங்கம் இதுல இருந்து எங்களுக்கு நீக்கி போட்டுட்டு இந்த அரசாங்கம் வந்தா எங்களுக்கு நல்லதொரு காலம் வரும் என்று சொல்லிதான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்க மக்களாகிய எங்களுக்கு நாங்க அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். என்னன்னு சொன்னா, பேசாலையில இருக்கிற இந்த மண் அகழ்வுல இருந்து எங்க மக்களையும் எதிர்கால சந்ததிகளையும் காப்பாற்ற வேணும் என்று உங்க எல்லார்ட்டையும் நாங்க தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். எல்லா மக்களும் சேர்ந்து போராடுங்க. நாங்க அத்திப்பட்டி கிராமம் மாதிரி அழிஞ்சு போகாம நாங்க நிரந்தரமா வாழ்றதுக்கு எங்களுக்கு வாழ்க்கையை தருமாறு ஜனாதிபதியிடம் நாங்க இந்த பரிந்துரையை சமர்ப்பிக்கிறோம். இந்த காற்றால அகழ்வுல இருந்து மண் அகழ்வுல இருந்து எங்களுக்கு நல்லதொரு இதை தாரம்னு சொன்னதாலதான் நாங்க இப்படியான ஒரு அரசாங்கத்துக்கு வாக்களிச்சோம். ஆனா எங்களுக்கு இன்னும் அதுக்கான வாக்களிப்பு எங்களுக்கு இன்னும் ஒழுங்கா வரையில. அதுல இருந்து எங்களுக்கு நீங்க விடுதலை தாங்க, எங்களை ஏமாத்தாதீங்க. மக்களாகி எங்களை ஏமாத்தாம எங்களோட கோரிக்கையை நீங்க நிறைவேற்ற வேணும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வேசாலை மக்கள் சார்பாக தொடர்ந்து இந்த காற்றாலை மண்ணகழ்வுக்கு எதிரான போராட்டத்தை இந்த Mannar மக்கள் தொடர்ந்து இன்றைய நாளில் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக அரசாங்கத்துக்கு இந்த விடையில மிக அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் முதலாம் கட்டத்தால இந்த தீவானது மிகவும் ஒரு பாதிப்பு அடைஞ்சிருந்தது. தொடர்ந்தும் அரசாங்கம் இதை கைவிடாமல் இந்த இரண்டாம் கட்டத்தை முன்னெடுப்பது என்பது இந்த Mannar மக்களுக்கு செய்கிற ஒரு துரோகமா பார்க்கிறோம். எங்களுக்கு கடந்த காலில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலையும் சரி, பாராளுமன்ற தேர்தலையும் சரி, பிரதேச சபை தேர்தலிலும் கூட இந்த மக்கள் வந்து இந்த புதிய அரசாங்கத்தை ஆதரிச்சதுக்கான காரணம் அவர்கள் கொடுத்த வாக்குமொழிகள். இந்த அரசாங்கம் வந்து இதை நிறுத்தும் என்று எங்களுக்கு நம்பிக்கை தந்திருந்தார்கள், வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனாலும் அதை நிறைவேற்றாமல் தொடர்ச்சியாக இந்த Mannar மக்களுக்கு அவர்கள் வஞ்சக செயலையே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் கடுமையாக மக்கள் சார்பாக ஒருவனாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம். ஆண்டவே, இந்த திட்டமானது Mannar தீவுக்குள் வேண்டாம் வேண்டாம் என நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம். இதனால் எங்களை தீவு அழியப் போகிறது, பாதிப்படைந்திருக்கிறது, இன்னும் எத்தனையோ தீமைகளை எதிர்நோக்க காத்திருக்கின்றது. ஆகவே அரசாங்கமும் அதற்கு உட்பட்ட உயர் அதிகாரிகளும் இதுவான முடிவுகளை எங்களுக்கு தற்காலிகமாக அல்ல நிரந்தரமாக எடுத்து இந்த Mannar தீவுக்குள்ளே காற்றாலை மண்ணகழ்வு போன்ற இந்த இரண்டு திட்டங்களையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று இந்த Mannar மக்கள் சார்பாக நாங்கள் தாழ்மையான கோரிக்கையை உரிமையுடன் இந்த அரசாங்கத்துக்கு வைக்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கம் எங்கள் மக்களுடைய நலனை கருத்தில் கண்டு உடனடியாக இந்த செயற்திட்டத்தை ஜனாதிபதி செயலிட்டு அமைச்சர்கள் தலையிட்டு உடனடியாக நிறுத்துமாறு நாங்கள் இந்த Mannar மக்கள் சார்பாக மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
இந்த Mannar மாவட்டத்திலே இன்றைக்கு இந்த மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த காற்றாலை மின்சாரத்துக்கும் இல்மனைட் மண்ணுக்கும் எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பழைய அரசாங்கத்தை போல இந்த அரசாங்கமும் அதே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இவ்வளவு மக்கள் இந்த இடத்தில் கூடியிருக்கின்றார்கள். பெரும் கஷ்டத்தின் மத்தியில தான் கூடியிருக்கின்றார்கள். அராஜகம் தான் இங்கே நடக்கின்றது. நாங்கள் புதிய அரசாங்கத்துக்கு அனுரோட தலைமையில நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம். இந்த Mannar தீவுக்குள் காற்றாலை மின்சாரம் இல்மனைட் மண் எடுக்கக்கூடாது என்று அவர் அந்த ஆதரவை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் கடந்த அரசாங்கத்தை விட இன்றைக்கு எங்களை மோசமாக வழி நடத்துகின்ற அடக்குகின்ற நிலைமையிலே இந்த தீவை அழிக்கின்ற நிலைமையில்தான் இந்த காற்றாலை மின்சாரத்தை கொண்டு போடுகின்றார்கள். இல்மனைட் மண்ணை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீவுக்குள் 75,000 மக்கள் இருக்கின்றார்கள். இந்த 75,000 மக்களும் இந்த தண்ணியில் இந்த கடல்ல சாகத்தான் போகின்ற நிலைமையை உருவாக்குகின்ற இந்த அரசாங்கம் உணர்ந்து இந்த அபிவிருத்தி திட்டங்களை, காற்றாலை மின்சாரம், இல்மனைட் மண் திட்டங்களை கைவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
Mannar மாவட்டத்தில் கடந்த 6 நாட்களாக எமது மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்னவென்று சொன்னால், காற்றலை மின்சாரம் என்பது எமது Mannar மாவட்டத்திற்கு மிகப்பெரிய கெடுதலையும் மிகப்பெரிய ஒரு அழிவையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக காணப்படுகிறது. எங்கள் மக்களின் இந்த ஒரு கிழமைக்கு மேலான இந்த போராட்டம் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த காற்றலை இங்கிருந்து அகற்றுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக எங்களுக்கு தெரியவில்லை. இதில் இருக்கின்ற வீரர்கள் Mannar மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி உதைபந்தாட்டத்தை Mannar மாவட்டத்தின் பெருமைக்காக இந்த போட்டிகளுக்கு செல்ல இருக்கின்றார்கள். ஆகவே இந்த வீரர்கள் அனைவரும் இந்த நாளிலே இந்த இடத்திலே போராட்டத்திற்காக ஒன்று கூடி எங்கள் Mannar மாவட்டத்திலிருந்து காற்றலை மின்சாரத்தை அகற்றுவதற்காக எங்கள் விளையாட்டு வீரர்கள் சார்பாக இந்த விளையாட்டு வீரர்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடி இருக்கின்றோம். ஆகவே மேலிடத்தில் இருக்கும் எங்கள் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, Mannar மாவட்டத்தில் இருக்க ஏனைய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்டு இந்த Mannar மாவட்டத்திலிருந்து இந்த காற்றலை மின்சாரத்தை உடனடியாக அகற்றுவதற்கும் நாங்கள் சட்ட நடவடிக்கை மூலமாகவும் எங்கள் போராட்டத்தின் மூலமாகவும் மிகப்பெரிய வெற்றியை காண வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்களது விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
முதலில் இன்றைய தினம் எங்களுடைய பேசாலை மக்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். பேசாலை கிராம மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார்கள். இதே போன்று எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கிராமங்களும் இங்கு வருகை தர வேண்டும். முடியுமானவர்கள் வந்து இந்த அரசுக்கு சரியான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். நாங்கள் ஏற்கனவே அமைக்கப்பட்ட இந்த 30 காற்றாலை தீவு பகுதியிலும் இன்னும் 6 காற்றாலைகள் தீவுக்கு வெளியிலும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த காற்றாலையிலிருந்து இலங்கை பூராகவும் மின்சாரம் கொண்டு செல்லப்படுகின்றது. அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதை தெளிவாக சம்பந்தப்பட்டவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இதற்கு மேல் அளவுக்கு அதிகமாக Mannar தீவுக்குள் கொண்டு வருவார்கள் என்று சொன்னால் எங்களுடைய மக்கள் எங்கு செல்வது, எதிர்கால சந்ததி எங்கு செல்வது, எங்களுடைய மற்றும் இதனால் வருகின்ற பாதிப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. சவுண்ட் பொல்யூஷனால் வருகின்ற பாதிப்பு எங்களுடைய பிரெக்னன்ட் மதர்ஸ், எங்களுடைய வயது போனவர்கள், அதே போன்று சிறுவர்கள், பாடசாலை போகின்றவர்கள் போன்றவர்கள் நாளாந்தம் நான் ஏற்கனவே நரவழி குளத்தில் இருந்து வருகின்ற அந்த சவுண்ட் பொல்யூஷனால் அந்த பகுதி அயலில் இருக்கின்ற கிராம மக்கள் நாளாந்தம் நித்திரையின்றி இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு அளவுக்கு அதிகமான காற்றாலைகள் இனிமேல் எங்களுக்கு தேவையில்லை. வேண்டும் என்று சொன்னால் இலங்கையில் 25 மாவட்டங்கள் இருக்கின்றது. ஏனைய மாவட்டங்களுக்கு கொண்டு செல்லுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு 10-15 போட்டாலே நாடு பூராகவும் வேண்டிய மின்சாரம் கொடுக்க முடியும். ஆகவே தயவு செய்து எங்களுடைய மக்களின் உணர்வுகளை உணர்ந்து கொள்ளுங்கள். கனியமண் அகழ்வு இனிமேல் எங்களுக்கு வேண்டாம். இங்கு அவ்வாறான திட்டங்களை கொண்டு வர வேண்டாம். மக்களை பாதிக்கின்ற, எதிர்கால சந்ததியை பாதிக்கின்ற எந்த விதமான திட்டமும் எமக்கு தேவையில்லை. தயவு செய்து காற்றாலை அமைப்பதும் அதே போன்று இந்த கனியமண் அகழ்வையும் உடனடியாக நிறுத்துங்கள். இதே இடத்தில் ஜனாதிபதி அவர்கள், மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் வருகை தந்து ஏனைய அரசாங்கம் அனுமதித்த திட்டத்தை நாங்கள் நிறுத்துவோம் என்று அறைகூவல் விட்டார். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் அதில் சொல்லி இருக்கின்றார். ஆகவே ஒரு எங்களுடைய மக்கள் ஒரு மேண்டேட், ஒரு ஆணை ஒன்று கொடுத்திருக்கின்றார்கள். அந்த ஆணையை நிறைவேற்ற வேண்டியது இந்த அரசின் கடமை. தயவு செய்து மக்களின் உணர்வுகளை விளங்கி, எங்களுடைய கஷ்ட துன்பங்களை விளங்கி உரிய நடவடிக்கையை விரைவாக எடுங்கள்.
அழிக்காதே, அழிக்காதே. அள்ளாதே, அள்ளாதே. வெளிவரும், வெளிவரும். வெளிவரும், வெளிவரும்.
வெளியேறு வெளியேறு. வேண்டாம் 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 வேண்டும் வேண்டும் வேண்டாம் வேண்டாம். வெளிவரும் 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 வெளிவரும். வேண்டாம் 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 வேண்டாம். பனைமரத்துல வௌவாலா அழிக்காதே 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 அழிக்காதே. வெளிவரும் வெளிவரும். வேண்டாம் வேண்டாம் வேண்டும் வேண்டும் வேண்டாம் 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 வேண்டும் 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 வேண்டும். அழிக்காதே அல்லாதே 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 அல்லாதே. வெளியேறு வெளியேறு. வெளிவரும் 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 வெளிவரும்.
வேண்டாம் வேண்டாம். வெளியேறு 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 வெளியேறு. வேண்டாம் வேண்டாம்.